إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي <clears throat> خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது உசூலு தஃப்ஸீர் உடைய பாடம், தஃப்ஸீருடைய அடிப்படைகள், ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்குரிய ஒரு சிறந்த ஒரு தொகுப்பு அது. அதில் நாம் சென்ற வகுப்பில் நாம் நிறுத்திய இடம் ஃபவாயிது மஅரிஃபத்தில் மதனியத்தி வல் மக்கிய, மதனி மக்கி அத்தியாயங்களை அறிவதன் பலன்கள். நாங்கள் நேற்று கடைசி வகுப்புல பார்த்தோம். அதாவது மக்கி மதனி அத்தியாயங்களுடைய தனித்தன்மைகளை பற்றி பார்த்தோம். அறிவதனுடைய பலன்கள் என்ன, இது மக்காவில் அருளப்பெற்றது, இது மதீனாவில் அருளப்பெற்றது அப்படி என்று சொல்லி அதை நாம் பிரித்து அறிவதில், அதை அறிந்து வைத்திருப்பதனுடைய நன்மைகள், பலன்கள். அதாவது மக்கி மதனி அத்தியாயங்களை அறிவது குர்ஆனுடைய கல்விகளில் மிக முக்கியமான ஒன்றாகும். இதில் அநேக பலன்கள் இதில் இருக்கின்றன என்று இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதன் மூலம் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பாருங்க. குர்ஆனின் இலக்கிய நயம், குர்ஆனின் இலக்கிய நயம் மிக உயர்ந்த தரத்தில் வெளிப்படுவதை அறிய முடிகிறது. உதாரணமாக மக்காவில் அருளப்பெற்ற அத்தியாயங்கள், மதீனாவில் அருளப்பெற்ற அத்தியாயங்கள், அதில் இந்த வேறுபாடுகளை எல்லாம் நாம் பார்க்கலாம்.
இதன் மூலம் குர்ஆனின் இலக்கிய நயம் மிக உயர்ந்த தரத்தில் வெளிப்படுவதை அறிய முடிகிறது. அதே மாதிரி இடத்துக்கேற்ப, அதே மாதிரி எடுத்தீங்கன்னா முன்னிலையில் இருப்பவர்களுக்கு ஏற்ப அழுத்தமாக, கடுமையாக அல்லது மென்மையாக, இலகுவாக குர்ஆன் உரையாடுகிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இரண்டாவது அதனுடைய பலன், அதாவது தஷ்ரீ, சட்டம் இயற்றுதல் மிகுந்த ஞானத்துடன் உயர்ந்த தத்துவத்துடன் மிக சிறப்பாக அமையப்பெற்றிருப்பதை அறிய முடிகிறது. அதாவது சிறிது சிறிதாக, படிப்படியாக, மிக மிக முக்கியமானது, மிக முக்கியமானது, முக்கியமானது, விரும்பத்தக்கது என முன்னால் இருப்பவர்களின் நிலைமைக்கு ஏற்ப, அவர்களுடைய ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு ஏற்ப சட்டங்கள் கொடுக்கப்பட்டதை இதன் மூலம் அறிய முடிகிறது. இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். மூன்றாவது, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற அழைப்பாளர்களை முறையாக பயிற்றுவிப்பதும், அழைப்பு பணியில் முன்னால் இருப்பவர்களை புரிந்து அதற்கேற்ப அவர்களிடம் மிக முக்கியமானது, பிறகு முக்கியமானது, பிறகு விரும்பத்தக்கதை கூறுவது, கடுமை காட்ட வேண்டிய இடத்தில் கடுமை காட்டுவது, மென்மை காட்ட வேண்டிய இடத்தில் மென்மை காட்டுவது என்ற அடிப்படையில் உரையாடுகின்ற அறிவை பெறுவதும் இதன் பலன்களில் உள்ளவையாகும். சரிங்களா? இதெல்லாம் இதில் உள்ள பலன்கள். மக்காவில் அருளப்பெற்றது, மதீனாவில் அருளப்பட்டது என்பதை நாம் இதில் இந்த தனித்தன்மைகளை நாம் இதில் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, வசனங்களில் நாசிஹ் என்றால் மாற்றியவை, மன்சூஹ் என்றால் மாற்றப்பட்டவை. எது என்று பிரித்தறிவது மக்கி மதனியை அறிவதின் பலன்களில் உள்ளதாகும். உதாரணமாக ஒரு விஷயத்தை பற்றி பேசுகின்ற இரு வசனங்களில் ஒன்று மக்கியாகவும் மற்றொன்று மதனியாகவும் இருந்து, அடுத்து நசுக் மாற்றுவதற்குரிய சட்ட நிபந்தனைகள் அவற்றில் சரியாக அமைய பெற்றால் மதனி வசனம் மக்கி வசனத்தை அதன் சட்டத்தை மாற்றிவிடும். ஏனெனில் மக்கி வசனத்துக்கு பிறகுதான் என்ன செய்யுது, மதனி வசனங்கள் இறங்கின என்ற அடிப்படையில். அப்ப எனவே இவ்வாறாக பலன்கள், இவ்வாறு அறிந்து கொள்வதனுடைய பலன்கள் என்ன? இப்ப நாங்கள் பார்க்கிறோம், மக்காவில் அருளப்பெற்ற, மதீனாவில் அருளப்பெற்ற அந்த வசனங்களுடைய தனித்தன்மைகள், போக்கள் என்பதெல்லாம் நாம் என்ன, இதெல்லாம் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவு, இல்ம். அடுத்து வாங்க, அல் ஹிக்மத்து மின் நுசூலில் குர்ஆனி முஃபர்ரகன், குர்ஆன் பிரித்து பிரித்து இறக்கப்பட்டதில் உள்ள தத்துவம். குர்ஆன் ஒரே அடியாக அருளப்பெறவில்லை, குர்ஆன் படிப்படியாக அருளப்பெற்றது. இவ்வாறு அருளப்பெற்றதனுடைய தத்துவம் என்ன, ஹிக்மா என்ன, நுட்பம், அதனுடைய நுட்பம் என்ன? இப்ப மக்கி மற்றும் மதனி என இரு பகுதிகளாக வகைப்படுத்தியதில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது குர்ஆன் பிரித்து பிரித்து சிறிது சிறிதாக இறக்கப்பட்டது என்பதை நாம் தெளிவாக அறிய முடிகிறது. இவ்வாறு இறக்கப்பட்டதில் அநேக தத்துவங்கள், அநேக நுட்பங்கள் உள்ளன. அவற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை உறுதிப்படுத்துவது, ஸ்திரப்படுத்துவது. அல்லாஹ் எப்படி கூறுகிறான் குர்ஆன்ல? வகால அல்லதீன கஃபரு லௌலா நுஸ்ஸில அலைஹில் குர்ஆனு ஜும்லத்தன் வாஹிதா கதாலிக லினுஸப்பித பிஹி ஃபுஆதக வரத்தல்நாஹு தர்தீலா வலா யஅதூனக பிமஸலின் இல்லா ஜிஅனாக பில் ஹக்கி வஅஹ்ஸன தஃப்ஸீரா. நபி, இவர்கள் உங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த வேதம் முழுவதும் ஒரே தடவையில் இறக்கப்பட வேண்டாமா? ஒரே தடவையாக இறக்கப்பட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பான்? படிப்படியாக இறக்கப்பட்டிருக்க வேண்டாமான்னு கேட்பான். ஏன்னா அவனுக்கு நம்பிக்கை கொள்வது, ஈமான் கொள்வது நோக்கம் அல்ல. எப்படியாவது நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதற்கு காரணத்தை தான் தேடிக்கொண்டிருந்தார்கள். அது ஈமான் கொள்ளாமல் இருப்பதற்குரிய காரணங்களை தேடிக்கொண்டிருந்தார்கள். அதனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? அதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை, ஒரே அடியாக இறக்கியிருந்தா என்ன சொல்லியிருப்பார்கள்? இவருக்கு படிப்படியாக இது இறங்க வேண்டாமான்னு இருப்பார்கள். அப்ப எனவே இவர்கள் சொன்னார்கள், இந்த வேதம் ஒரே தடவையில் இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகின்றனர். இதனை இவ்வாறு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வரிசை முறைப்படி ஒழுங்குபடுத்துவதெல்லாம் உங்கள் உள்ளத்தை திடப்படுத்துவதற்காக. நபியை பார்த்து எப்படி சொல்றாங்களா? லினுசப்பித பிஹி ஃபுஆதக், உமது உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக, பலப்படுத்துவதற்காக. இந்நிராகரிப்பவர்கள் எத்தகைய கேள்விகளை கேட்டு அதற்காக ஆச்சரியமான எந்த உதாரணத்தை உங்களிடம் அவர்கள் கொண்டு வந்த போதிலும் அதைவிட உண்மையான விஷயத்தையும் அழகான வியாக்கியானத்தையும் நாம் உங்களுக்கு கூறாமல் இருக்கவில்லை. வஅஹ்ஸன தஃப்ஸீர் வருவது எப்படி? அழகிய விளக்கத்தை நாம் உமக்கு வழங்காமல் இல்லை. அப்ப என்ன? அப்ப ஒரே அடியாக இறங்கியிருந்தா அந்த விஷயம் நடக்குமா? இல்லை. எனவே அவர்கள் எப்படியான ஒரு வாதத்தை முன்வைத்தாலும் அந்த வாதத்தை குர்ஆன் என்ன செய்யும்? முறியடிக்கும். அழகிய முறையில் அதை முறியடிக்கும். அதுக்கு எவ்வளவு விஷயங்கள் நாங்கள் பார்க்கிறோம் குர்ஆன்ல. எனவே இதில் படிப்படியாக இது அருளப்பட்டதனுடைய நுட்பம் இதெல்லாம். இது குர்ஆன் 25வது அத்தியாயத்தில் 32, 33 ஆகிய வசனங்கள். அடுத்து நீங்க எடுத்து பாருங்க, பிரித்து பிரித்து படிப்படியாக அருளப்பட்டதனுடைய நன்மைகள்ல மக்கள் மனனம் செய்வதும் புரிவதும் அமல் செய்வதும் இலகுவாக இருப்பதற்காக இவ்வாறு இறக்கப்பட்டது. ஏன்னா இதுதானே லேசா இருக்கும். கொஞ்சம் படிப்படியா இருக்கும் போது மரணம் நடுவது இலகுவாக இருக்கும், அதை விளங்குவது இலகுவாக இருக்கும். வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அவற்றை ஓதி காண்பிப்பார்கள். அப்போது மக்கள் இலகுவாக அவற்றை மரணம் செய்து கொள்வார்கள். இன்னும் அவற்றை புரிந்து அமல்படுத்துவதும் அவர்களுக்கு இலகுவாக இருக்கும். ஒரே நேரத்தில் மொத்தமாக இறக்கப்பட்டு விட்டால் மரணம் செய்வது கஷ்டமாக இருக்கும், அமல் செய்வது அதைவிட கஷ்டமாக ஆகிவிடும். இதெல்லாம் இதில் உள்ள நுட்பங்கள். அல்லாஹ் சொல்றான், வகுர்ஆனன் ஃபரக்னாஹு லிதக்ரஅஹு அலன் நாஸ் அலா முக்ஃபின் வனஸ்ஸல்நாஹு தன்சீலா. நபியே, மனிதர்களுக்கு நீங்கள் சிறிது சிறிதாக ஓதி காண்பிக்கும் பொருட்டு இந்த குர்ஆனை பல பாகங்களாக நாம் பிரித்தோம். அதற்காகவே நாம் இதை சிறுக சிறுக இறக்கி வைத்தோம். சிறிது சிறிதாக ஓதி காண்பிக்கும் பொருட்டு. இது குர்ஆன்ல 17வது அத்தியாயத்துடைய 106வது வசனம். அடுத்து பாருங்க, மூன்றாவது பயன். வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கொண்டிருந்தால் புதிது புதிதாக வசனங்கள் இறங்குவதை ஆர்வத்துடன் எதிர்பார்த்து இருப்பாங்க. அப்படித்தான் இருப்போம். சஹாபாக்கள் ஆர்வத்துடன் எதிர்பார்ப்பாங்க. அவற்றை ஏற்றுக்கொண்டு அமல் செய்வதிலும் ஆர்வம் இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க கேட்பாங்களா இல்லையா, ஒரு அத்தியாயம் இறங்கிச்சுன்னா, ஒரு வசனம் இறங்கிச்சுன்னா உங்களை யார் ஈமான் அதிகப்படுத்தியது என்றெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் அதன் ஆர்வத்தை எடுத்து காட்டும். அப்ப அவற்றை ஏற்றுக்கொண்டு அமல் செய்வதிலும் ஆர்வம் இருக்கும். ஆகவே ஆர்வம் ஊட்டுவது, உற்சாகப்படுத்துவது இதன் தத்துவங்களில் ஒன்றாகும். இதிலும் குறிப்பாக வசனங்கள் இறங்குவது தேவையாக இருக்கும் நேரத்தில் அதன் பக்கம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்படியா இல்லையா? ஒருத்தர் வந்து ஒரு சட்டத்தை வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. இப்ப அவங்க அவர் ஆர்வப்பட்டிருப்பார், இந்த இதுல வசனம் இறங்கும், இந்த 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 சட்டம் தொடர்பாக ஆர்வத்தோடு இருப்பாங்க. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகத்தில் ஆர்வத்தோடு இருப்பார்கள். அந்த நன்மைகள் எல்லாம் அதில் இருக்கிறது. உதாரணமாக பாருங்க, இஃப் கண்டா அந்த அவர் ஆயிஷாவோட அவதூறு சொல்லப்பட்ட விஷயம். அப்ப வகை எதிர்பார்த்திருந்தாங்க, அதற்குரிய தீர்வை எதிர்பார்த்திருந்தாங்க. அது மாதிரி லியானுடைய வசனங்கள் என்ன, ஒருவன் வந்து என்ன செய்யறது, தனது மனைவியை தவறிழைத்துக் கொண்டிருக்கின்ற போது அதுல அது தொடர்பான அந்த சட்டம், லியானுடைய சட்டம். அப்ப அந்த வசனங்கள் இறங்குவதை அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த வசனங்கள் இறங்கியதை போல் நாம் இதிலே சொல்லலாம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா நாலாவது இதில் உள்ள நன்மைகள்ல, அதாவது சட்டம் இயற்றுவதில் படிப்படியாக சென்று பரிபூர்ணத்தை அடைவது. இதை புரிவதற்கு உதாரணமாக மது தொடர்பாக இறங்கிய வசனங்கள் நாங்கள் கவனிக்கலாம். அப்படித்தானே? இப்போ ஒரே அடியாக சட்டம் என்ன செய்யப்படல, மது தடை என்று வரல, படிப்படியாகத்தான் வந்தது. அப்ப அந்த உள்ளங்களை அதற்கு ஒரு தயார்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்படித்தானே? அப்ப அது இதுவும் இதில் உள்ள நன்மைகள், படிப்படியாக குர்ஆன் பிரித்து பிரித்து அருளப்பெற்றதில் உள்ள நன்மைகள், அதில் உள்ள நுட்பங்கள். இப்ப மக்கள் வந்து மதுவை பழகி இருந்தாங்க. அப்ப உடனடியாக அதை விடுவது அவர்களுக்கு சிரமமாக இருந்தது. ஆகவே முதலாவதாக அல்லாஹ் எப்படி வசனத்தை இறக்கினான்? யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா. நபியை மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உம்மிடம் கேட்கின்றனர். பாருங்க, இதெல்லாம் அப்படி கேட்கின்றன என்ன, அது சட்டத்தை தெரிஞ்சு கொள்றது கேட்கிறாங்க. அப்ப இதெல்லாம் படிப்படியாக அருளப்பட்டதில் உள்ள நுட்பங்கள். அதுக்கு நீங்க சொல்லுங்க, அவ் இரண்டிலும் பெரும் பாவங்களும் இருக்கின்றன, மனிதர்களுக்கு சில பயன்களும் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் உள்ள பாவம் அவற்றில் உள்ள பயனை விட மிக பெரிது என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அப்ப என்ன அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்கள அதற்கு தயார்படுத்துகிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்கள தயார்பட. அப்ப இதுல வந்து என்னது, ஆபத்து தான் கூடுதலாக இருக்குது, பாவம் தான் இருக்குது. அப்ப எனவே நாங்கள் இதை விட்டு விலகி கொள்ள வேண்டும் என்ற ஒரு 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 நிலைக்கு அவங்கள தயார்படுத்தக்கூடிய ஒரு நிலை நாங்கள் இதுல பார்க்கிறோம். இது குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தில் 219 வசனம்.
அல்லாஹு தஆலா அந்த மனித உள்ளங்கள் அதற்காக தயார்படுத்துவது என்பது சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஒரு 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 தனிப்பட்ட ஒரு சுண்ணாவாக அதை நாங்க பார்க்கிறோம் பல இடங்கள். சுப்ஹானல்லாஹ். இப்ப நாங்க பாருங்க, இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஃபிரௌன்ட்ட அனுப்புவதற்கு முன்னாலே என்ன, அந்த தடியை போட்டு அந்த தடி வந்து பாம்பாக மாறுது. அப்ப அந்த அந்த பயிற்சி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்கூட்டியே வழங்கப்படுது. அல்லாஹ் அதை அவர்கள் அதற்காக தயார்படுத்துறாங்க. சுப்ஹானல்லாஹ். அது மாதிரி நாங்க எத்தனையோ செய்திகளை சொல்லலாம், அடிக்கொண்டே போகலாம். அது போன்று அல்லாஹ் இங்க என்ன செய்யறான்? மனித உள்ளங்களை அதற்கு தயார்படுத்துகிறான், அதற்கு தயார்படுத்துகிறான். அப்ப இந்த வசனத்தில் இப்ப மது ஹராம் ஆகுவதை ஏற்றுக்கொள்வதற்கு உள்ளங்கள் தயார்படுத்தப்பட்டன. ஏனெனில் நன்மையை விட பாவம் அதிகமாக உள்ள ஒரு காரியத்தை செய்வதற்கு அறிவு இடம் கொடுக்காது. அறிவு என்ன செய்யாது? இடம் கொடுக்காது. அந்த அடிப்படையில் இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, உங்களை நாங்க பல வடிவங்கள்ல பல அமைப்புகளை உங்களை சோதிப்போம் என்றான் அல்லாஹ். அச்சத்தை கொண்டு சோதிப்போம், பசியை கொண்டு சோதிப்போம், இழப்புகளை கொண்டு சோதிப்போம். அப்படியே அல்லாஹ் இதை சொல்றான். அப்ப மனிதன் அல்லாஹ் அதற்கு தயார்படுத்துறான். அப்ப என்ன, நாங்க தயாரா இருக்கணும், சோதிக்கப்படுவோம். அது இது போன்று நாங்க அல்லாஹ் அந்த மனித உள்ளத்தை தயார்படுத்தக்கூடிய நிலை. பிறகு நீங்க பாருங்க, இரண்டாவதாக பின் வசனம், அதுக்கு பிறகு இறங்கிய வசனம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன். மூமின்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் கூறுவது இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ளாத முடியாதவாறு நீங்கள் போதையாய் இருக்கும் சமயத்தில் தொழுகைக்கு செல்லாதீர்கள். என்ன சொல்றீங்கன்னு தெரியாத நிலையில் நீங்க என்ன செய்ய, தொழுகைக்கு செல்லக்கூடாது என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? அப்ப தொழுகைக்கு செல்லும் போது நீங்க குடிப்பது உங்களுக்கு தடை என்ற இப்படி அல்லாஹ் சட்டத்தை கொண்டு வரான். போதையுடன் நீங்கள் தொழுகைக்கு நெருங்காதீங்க என்றான். அப்ப இது 4வது அத்தியாயத்தில் 43ஆம் வசனம். அப்ப இந்த வசனத்தில் தொழுகை நேரங்களில் மதுவை விட்டு விட்டு விலகி இருப்பதற்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பிறகு மூன்றாவதாக அல்லாஹ் இறக்குகிறான் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்று அல்லாஹ் அப்படி அந்த வசனங்கள்ல கூறி வருகிறான். நம்பிக்கையாளர்களே, மூமின்கள், நிச்சயமாக மது, சூதாட்டம், சிலை வணக்கம், அம்பெறிந்து குறி கேட்பதாக இவை ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க வேலைகளில் உள்ளவையாகும். ஆகவே இவற்றிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அதேபோல் மதுவாலும் சூதாட்டத்தாலும் உங்களுக்கு இடையில் பகைமையும் பொறாமையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வின் ஞாபகத்திலும் தொழுகையிலும் உங்களை தடுத்து விடவும் நிச்சயமாக ஷைத்தான் விரும்புகிறான். ஆகவே அவற்றிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்வீர்களா மாட்டீர்களா? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், அவர்களுக்கு மாறு செய்யாத எச்சரிக்கையாக இருங்கள். இதை நீங்கள் புறக்கணித்து விட்டால் நம் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக எடுத்துரைப்பது மட்டுமே நம் தூதர் மீது கடமையாகும் என்பதை நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று இப்படி பல விஷயங்கள் இந்த வசனங்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதன் பிறகு தான் என்ன, அது முழுமையாக தடை என்ற அந்த நிலை சட்டம் வருகிறது. அப்ப எனவே இவ்வாறாக சுபஹானல்லாஹ், இது Islam உடைய தனித்தன்மைகள், இஸ்லாமிய மார்க்கத்துடைய.
இதை நீங்க 5வது அத்தியாயத்துல 90, 97, 92 வரையில வசனங்கள் எடுத்து படித்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மதுவின் தீமைகளை அறிந்து உள்ளங்கள் அதை வெறுப்பதற்கு பக்குவம் பெற்ற பின்னர், மேலும் குறிப்பிட்ட நேரங்களில் மதுவை விட்டு விலகி இருப்பதற்கு பயிற்சி அளிக்கப்பட்ட பின்னர், எல்லா நேரங்களிலும் மதுவை விட்டு விலகி இருப்பதற்கு மேற்கண்ட வசனத்தின் மூலம் உறுதியான கட்டளை கொடுக்கப்பட்டது. மது முற்றிலும் தடை செய்யப்பட்டது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் இதில் உள்ள நன்மைகள், படிப்படியாக அருளப்பெற்றதில் உள்ள நன்மைகள். அடுத்து பார்த்தா தர்தீபுல் குர்ஆன், குர்ஆனை வரிசைப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது என்ற தலைப்பு. இப்போ குர்ஆனை நீங்க எடுத்தீங்கன்னா, குர்ஆனை வரிசைப்படுத்துதல் என்பது இப்ப முஸ்ஹப் குர்ஆன் பிரதிகளில் எழுதப்பட்டிருப்பதை போன்றும் நெஞ்சங்களில் மரணம் செய்யப்பட்டிருப்பதை போன்றும் ஒன்றை தொடர்ந்து ஒன்றை ஓதுவதாகும். இது மூன்று வகைகள். முதலாவது வகை என்ன? பதங்களை வரிசைப்படுத்துவது, பதங்கள் வார்த்தைகளை வரிசைப்படுத்துவது. அதாவது வசனங்களில் உள்ள ஒவ்வொரு பதமும் அதன் இடத்தில் இருக்கும்படி வரிசைப்படுத்துவது. இந்த வகை வரிசை ஆதாரத்தை கொண்டும் இஜ்மா ஏகோபித்த முடிவை கொண்டும் நிரூபணமாக இருக்கிறது. இதில் மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருப்பதாக நாம் அறிய மாட்டோம். ஆகவே உதாரணமா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதை லில்லாஹில் ஹம்து ரப்பில் ஆலமீன் அப்படி யாரும் ஓதுறது, அப்படி ஓதுறது கிடையாது. இவ்வாறு தான் இது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதை வந்து ஒருத்தர் லில்லாஹில் ஹம்து ரப்பில் ஆலமீன் ஓத முடியுமா? அப்படி ஓதக்கூடாது. ஏன்? அது இவ்வாறு தான் பாதுகாக்கப்பட்டு வருகிறது, இவ்வாறு தான் ஓதப்பட்டு வருகிறது. அல்லது லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்ஹம்து என்றும் ஓதக்கூடாது. அடுத்து நீங்க எடுத்தீங்கன்னா இரண்டாவது வகை வசனங்களை வரிசையாக ஓதுவது. என்ன? அதுல வார்த்தைகள், அடுத்து வசனங்களை வரிசையாக ஓதுவது. இப்ப அதாவது சூறாவில் ஒவ்வொரு வசனமும் அதற்குரிய இடத்தில் இருக்க வேண்டும். வசனங்கள் இப்போது வரிசைப்படுத்தப்பட்டிருப்பதை போன்றுதான் ஓத வேண்டும். அவற்றை முன்பின் மாற்றி ஓதக்கூடாது. இதுவும் ஆதாரங்களை கொண்டும் இஜ்மா ஏகோபித்த முடியை கொண்டும் நிரூபணமான ஒன்றாகும். ஆகவே இந்த வரிசை முறைப்படிதான் ஓதியாக வேண்டும். அதற்கு மாற்றமாக வசனங்களை முன்பின் மாற்றி ஓதுவது ஹராம், தடுக்கப்பட்ட பாவமாகும். உதாரணமா ஓது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிக் யௌமித்தீன். எனவே இதுல வந்து இவ்வாறு உள்ள வசனத்தை வந்து ஒருவர் வந்து என்ன செய்யறாரு? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் ஓதுறதுக்கு பதிலாக மாலிக் யௌமித்தீன் ஓதுறார் என்றால் இது கூடாது, இல்லைங்களா? அப்ப எனவே இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் அவங்க என்ன செய்யறாங்க? அதை வந்து பதிவு செய்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப எனவே இப்படித்தான் இது ஓதப்பட வேண்டும். இல்லைங்க சொல்றது எவ்வாறு வந்துச்சு அதே போன்று ஓதப்பட வேண்டும். இப்ப அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், நான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹுவிடம் வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் வஸிய்யத்தன் லிஅஸ்வாஜிஹிம் மதாஅன் இலல் ஹவுலி கைர இஹ்ராஜ், உங்களில் மனைவியரை விட்டு இறக்கும் தருணத்தில் இருப்பவர்கள் தங்கள் மனைவியரை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடாமல் ஓராண்டு வரை பராமரிக்குமாறு உறவினர்களிடம் மரண சாசனம் செய்வார்களாக.
என்ற இந்த வசனம் 2:240 என்ற வசனத்தின் சட்டத்தை, வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா ஃபைதா பலக்ன அஜலஹுன்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுஸிஹின்ன பில் மஅரூஃப் வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். பொருள், உங்களில் எவரேனும் மனைவிகளை விட்டு இறந்தால் மனைவிகளை 4 மாதம் 10 நாட்கள் எதிர்பார்த்திருக்கவும். இதற்கு மரண இத்தா என்று பெயர். ஆதலால் அவர்கள் தங்களுடைய இத்தாவின் தவணையை முடித்துவிட்டால் அவர்களின் மறுமணம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் தங்களை ஒழுங்கான முறையில் அலங்காரம் ஏதும் செய்து கொள்வதை பற்றி குற்றமில்லை. நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இது 2:234 என்ற மற்றொரு வசனம். வசனம் மாற்றிவிட்டதே. இப்போ அவங்களோட கேள்வி என்ன? இப்ப இதுல முதல் வசனத்தில் உள்ள சட்டம் என்ன? முதல் வசனத்தில் உள்ள சட்டம் வந்து உங்கள் மனைவியரை விட்டு இறக்கும் தருணத்தில் இருப்பவர்கள் உங்கள் மனைவியரை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடாமல் ஒரு ஆண்டு வரை பராமரிக்குமாறு. அதுல சட்டம் 240வது வசனம். அடுத்த வசனம் என்ன? 234வது வசனம். அதுல என்ன வருது? அதுல 4 மாதம் 10 நாட்களுடைய இத்தா தான் வருகிறது. இப்ப கேள்வி என்ன என்றால், இப்ப கேட்கிறான், யார்கிட்ட கேட்கப்படுது? அப்துல்லா இப்னு மசூத் அவனிடம் கேட்கப்படுகிறது. அப்ப இந்த வசனம் என்ற மற்றொரு வசனம் மாற்றிவிட்டது. அப்படி இருக்க இதை ஏன் நீங்கள் இன்னமும் குர்ஆன் வசனங்களில் முன்னர் எழுதுகிறீர்கள்? மாற்றப்பட்ட வசனம் தானே. இப்ப மாற்றப்பட்ட வசனம் தானே முன்னால் இருக்க வேண்டும், மாற்றிய வசனம் பின்னால் தான் இருக்க வேண்டும். முஸ்ஹபில் மாற்றிய வசனம் முன்னரும் மாற்றப்பட்ட வசனம் பின்னரும் இருக்கின்றதே அப்படின்னு கேட்டேன். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு சாரி உஸ்மான் ரலி என்ன சொல்றாங்க? என் சகோதரின் மகனே, இதிலிருந்து குர்ஆனிலிருந்து எதையும் அதனுடைய இடத்திலிருந்து நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு கூறுவதாக இமாம்கள் அஹ்மது, அபூதாவுத், நசாய், திர்மிதி ஆகியோர் பின்வரும் ஒரு செய்தி இன்னொரு செய்தியும் பதிவு செய்கிறாங்க. நிச்சயமாக நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பல வசனங்களுடைய சூறாக்கள் இறங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் மீது ஒரு வசனம் இறங்கினால் உடனே எழுதுகின்ற சிலரை அழைத்து இந்த ஆயத்துக்களை இவ்வாறு இவ்வாறு கூறப்பட்டு வருகின்ற இந்த சூறாவில் வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இது வந்து திர்மிதியில, அபூதாவுதுல எல்லாம், அஹ்மதுல இடம்பெறக்கூடிய செய்தி. அப்ப எனவே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த வசனத்தை இதுல வைங்க, இதுல வைங்க, இதுல வைங்கன்னு சொல்லுவார்கள். அப்ப எனவே நாங்கள் இதுல வரிசை முறையில முதலாவது என்ன? அந்த வார்த்தைகள் அந்த வரிசை பிரகாரம் ஓத வேண்டும். அதை யாரும் மாற்றுவது கூடாது, ஹராம். அதே மாதிரி வசனங்கள் ஒரு அந்த வசனத்தோடு அடுத்த வசனம் அவ்வாறு ஓத வேண்டும். மூன்றாவது என்ன? சூறாக்களின் வரிசை முறை. மூன்றாவது என்ன? சூறாக்களின் வரிசை முறை. இன்று முஸ்ஹபில் நாம் பார்க்கின்ற வரிசை முறைப்படி சூறாக்களை வரிசைப்படுத்தி இருப்பது நபித்தோழர்களின் ஆய்வின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டதாகும். ஆகவே இந்த வரிசையில் தான் ஓத வேண்டும் என்பது வாஜிப், கட்டாயமாகாது. இப்போ ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அவர்கள் வாயிலாக இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறாங்க. 772 வருது. நான் ஒரு இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுதேன். அவர்கள் சூரா பக்கராவை ஓதினார்கள், பிறகு சூரா நிசாவை, பிறகு சூரா ஆல இம்ரானை ஓதினார்கள்.
இல்லைங்களா? ரசூலுல்லாஹ் வந்து தொழுதாங்க, அவங்களோட தொழுதாங்க இரவு தொழுகையில பக்கரா ஓதினாங்க. பக்கரா ஓதிட்டு அடுத்து ஆல இம்ரான் தானே, ஆனால் ரசூலுல்லாஹ் சூரா நிசா ஓதினாங்க, ஓதிவிட்டு ஆல இம்ரானை ஓதினார்கள். அப்ப அவ்வாறு மாற்றி ஓதுவதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கு. நபி அவங்க ஓதி இருக்கிறாங்க, நபி அவங்க ஓதியதான் ஆதாரம், அவ்வாறு ஓதலாம். இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் வரிசை தொடர் இல்லாமல் பதிவு செய்துள்ளார்கள். அதாவது அஹனஃப் என்ற தாபி முதல் இது வந்து அவங்க வரிசை தொடர் இல்லாமல் ஒரு செய்தியை பதிவு செஞ்சுக்கிறாங்க இமாம் புகாரி தனது நூல்ல. அஹனஃப் என்ற தாபி முதல் ரக்காத்தில் கஹஃப் ஓதினார்கள், இரண்டாவது ரக்காத்தில் யூசுப் அல்லது யூனுஸ் ஓதினார்கள். புரியுதான் சொல்றது? முதல் ரக்காத்தில் கஹஃப் ஓதினாங்க, இரண்டாவது ரக்காத்தில் யூசுப் அல்லது யூனுஸ், அதுக்கு முன்னால் உள்ள சூரா. மேலும் தான் உமர் இப்னு கத்தாப் அவர்களோடு தொழுத போது அவர்கள் இந்த இரண்டு சூறாக்களையும் இவ்வாறு ஓதியதாக அஹனஃப் கூறினார், இவ்வாறு ஓதியதாக அஹனஃப் கூறினார் என்ற ஒரு செய்தி புகாரில இடம்பெறுகிறது என்பதை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், இந்த சூறாவை இந்த சூறாவுக்கு முன்பாக ஓதுவதும் எழுதுவதும் கூடும். ஆகவேதான் நபித்தோழர்கள் எழுதி வைத்திருந்த குர்ஆன் பிரதியில் சூறாக்கள் இடம்பெறுவதில் பல வகையாக இருந்தன. என்றாலும் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் எழுதப்பட்ட குர்ஆன் பிரதியை அனைவரும் ஏற்றுக்கொண்டதால் அதுவே பிற்காலத்தில் பிரபலமாக ஆகிவிட்டது. காரணம், அதை கலீஃபாவாகிய உஸ்மான் ரலி அவர்களுக்கு பின்னர் அலி ரலியல்லாஹு அவர்கள் அதை அமுல்படுத்தினார்கள். கலீஃபாக்கள் செய்கின்ற செயலை அவர்களின் நடைமுறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நபிமொழி கூறுகிறது. அந்த ஹதீஸாவது எனது வழிமுறையும் எனக்கு பின்னால் வருகின்ற நேர்வழி பெற்ற நேர்வழி காட்டப்பட்ட ஹலீஃபாக்களின் வழிமுறையும் நீங்கள் பின்பற்றுங்கள், அவற்றை கடைவாய் பற்களை கொண்டு பற்றி பிடியுங்கள் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. ஆதாரப்பூர்வமான செய்தியையும் இங்கே பதிவு செய்யலாம். அதே மாதிரி கிதாபத்துல் குர்ஆனி வ ஜம்உஹு, என்ன, அல் குர்ஆன் எழுதப்படுவது மற்றும் அது ஒன்று சேர்ப்பது என்ற தலைப்பு. இது மிக முக்கியமான தலைப்பு. குர்ஆன் எழுதப்பட்டதும் அது ஒன்று சேர்க்கப்பட்டதும் மூன்று கட்டங்களாக முழுமை பெற்றன. எத்தனை கட்டங்கள்? மூன்று கட்டங்களாக குர்ஆன் எழுதப்படுவது மற்றும் அது ஒன்று சேர்ப்பது. முதலாவது கட்டம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமாகும். இக்காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் எழுத்தை விட ஞாபக சக்தி அதிகம் சார்ந்திருந்தார்கள். அதற்கு காரணம் அக்காலத்தில் வாழ்ந்தவரிடம் நினைவாற்றலும் விரைவாக மனனம் செய்கின்ற திறமையும் இருந்தது. அத்துடன் அக்காலத்தில் எழுதுகின்றவர்களும் குறைவாக இருந்தார்கள், எழுதுவதற்குரிய சாதனங்களும் குறைவாக இருந்தன. ஆகவேதான் குர்ஆன் ஒரே பிரதியில் முழுமையாக ஒன்று சேர்க்கப்படாமல் இருந்தது. மாறாக யார் ஒரு வசனத்தை செவிடுவாரோ அவர் உடனே அதை மனனம் செய்து கொள்வார், அல்லது தனக்கு சாத்தியமான ஒரு பொருளில் அதை எழுதி கொள்வார். உதாரணமாக பேரித்த மட்டைகள், துண்டு தோள்கள், பட்டையான கற்கள், தோல் பூஜை எலும்பு துண்டுகள். அதே மாதிரி மேலும் அக்காலத்தில் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாகவும் இருந்தார்கள்.
இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரியல் தக்வான் உசையா பனு லிஹியான் ஆகிய குலத்தவர்கள் சிலர் வந்து தாங்கள் Islam த்தை ஏற்றதாக கூறினர். மேலும் தம் சமுதாயத்தினை நோக்கி ஒரு படையை அனுப்ப உத்தரவிடும்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டனர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகள் 70 பேரை அனுப்பி அவர்களுக்கு உதவினார்கள். அவர்களை நாங்கள் காரிகள், குர்ஆனை மனனம் செய்த அறிஞர்கள் என்று அழைத்து வந்தோம். அவர்கள் பகல் நேரத்தில் விறகு சேகரிப்பார்கள், இரவு நேரத்தில் தொழுவார்கள். அவர்களை அழைத்து கொண்டு அந்த குலத்தவர்கள் சென்றனர். இறுதியில் பிஅர் மஊனா என்னும் இடத்தை அவர்கள் அடைந்தவுடன் அழைத்து சென்ற முஸ்லிம்களை ஏமாற்றி கொன்று விட்டனர். தோழர்களில் இவர்கள் போக இன்னும் அதிகமானவர்கள் குர்ஆனை மனனம் செய்திருந்தார்கள். உதாரணமாக 4 ஹலீஃபாக்கள் Abdullah ibn Masud, Salim, Ubayy ibn Ka'b, Muadh ibn Jabal, Zaid ibn Thabit, Abu Darda ரலியல்லாஹு அவர்கள் இவ்வாறு கூறலாம். இது முதலாவது கட்டம் ரசூலுல்லாஹ்வுடைய காலம். குர்ஆன் வந்து எவ்வாறு அது ஒன்று சேர்க்கப்பட்டது என்பது. இரண்டாவது கட்டம் இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய பாடத்தில் பார்ப்போம். அடுத்து இன்ஷா அல்லாஹ் இப்போது அஷ்ஷேக் அஜ்மல் அப்பாஸி வகுப்பு.